அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ஜிஓ காலனி பக்கத்தில் முகிலன் விளை ஊரில் தான் ஒரு 3.5 சென்ட் பூமி தான் சேல்ஸுக்கு இருக்குது. கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு, அருமையான பிளாட்டு, நல்ல ஸ்கொயரான பூமி. பக்கத்தில் இபி லைன் இருக்குது. உடனே வீடு கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம். உங்களுக்கு லோ ப்ரைஸில் இடம் பார்க்கணுன்னா இந்த பிளாட்டு பார்க்கலாம். என்ஜிஓ காலனி ஏரியாவில் இந்த ப்ரைஸில் வேறு லேண்டே கிடையாது. ஒன் சைடு காம்பவுண்ட் இருக்குது. நல்ல ஸ்கொயரான பூமி. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அருமையான பிளாட்டு, நல்ல லோ ப்ரைஸ் லேண்டு. இந்த ஒரு பிளாட்டை தான் சேல்ஸு இருக்குது. உடனே வீடு கட்டிக்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.